கேரளாவில் புகழ்பெற்ற குருவாயூர் கோயிலில் பிரதமர் மோடி அவர்கள் சாமி தரிசனம் செய்தார். தரிசனத்துக்கு பிறகு தனது எடைக்கு நிகரான தாமரை மலர்களை காணிக்கையாக செலுத்தினார். டெல்லியில் இருந்து தனி விமானம் மூலம் கொச்சி வந்த பிரதமர் மோடி கடற்படை சிறப்பு ஹெலிகாப்டர் மூலம் இன்று காலை குருவாயூர் சென்றடைந்தார். வேட்டி அணிந்து வந்திருந்த பிரதமர் மோடி குருவாயூர் ஸ்ரீ கிருஷ்ணர் கோயில் அருகே உள்ள விருந்தினர் இல்லத்திற்கு சென்று துண்டு போர்த்தியபடி கோவிலுக்கு சென்றார். கேரள ஆளுநர் சதாசிவம் மற்றும் அம்மாநில பாஜக முக்கிய நிர்வாகிகளுடன் சென்றார். கேரள ஆளுநர் சதாசிவம் மற்றும் அம்மாநில பாஜக முக்கிய நிர்வாகிகளும் உடன் சென்றனர். குருவாயூர் கோயிலில் பிரதமர் மோடிக்கு கும்ப மரியாதை வழங்கப்பட்டது. பின்னர் குருவாயூர் கோயில் பிரதமர் மோடி வழிபட்டார். சாமி தரிசனத்துக்கு பிறகு தனது எடைக்கு நிகரான தாமரை மலர்களை வழங்கி துலாபார நேர்த்திக்கடன் நிறைவேற்றினார் பிரதமர் மோடி. நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றதை தொடர்ந்து கேரளாவுக்கு இப்போதுதான் முதல் முறையாக பிரதமர் மோடி வருகை தந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
மேலும் இது போன்ற சமூக நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.